வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டங்களில் அறிவுரை தேவைப்படுவது மாணவ பருவத்தினருக்கா, ஆசிரியர்களுக்கா, பெற்றோர்களுக்கா? இது ஒரு பெரிய கேள்வி நமக்கு இருக்கு இல்லையா? யாருக்கு நம்ம சரியான முறையில் அறிவுரை சொன்னா இந்த சமுதாயத்தை மாற்ற முடியும்? எல்லாருடைய பதிலும் மாணவ பருவத்தினருக்கு அப்படிங்கிற ஒரு பதிலாகத்தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியானது தானே? மாணவ பருவத்தினருக்கு தான் நம்ம Advice கொடுக்கணுமா, ஆலோசனைகள் கொடுக்கணுமா, அறிவுரை கொடுக்கணுமா? மற்றவர்களுக்கு இல்லையா? ஆசிரியர்களுக்கு இல்லையா? பெற்றவங்களுக்கு இல்லையா? கேள்விகள் நிறைய இருக்கு இல்லையா? பிரம்பை கையாடாத தகப்பன் பிள்ளையை சிக்ஷிக்கிறான் ஒரு சொற்றொடர் உண்டு. ஒரு குழப்பம் வரும், எப்படி பிள்ளையை அடிக்காம இருக்கிறது தானே சரி அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள எழலாம். அதுதான் சரியா? எல்லா அறிவுரைகளும் இப்போ தேவைப்படுறது பெற்றவங்களுக்கு தான். இன்னைக்கு பிள்ளைங்களுடைய ஆடைகளை பார்க்கும்பொழுது, மாணவ பருவத்தினுடைய ஆடைகளை பார்க்கும்பொழுது பெற்றவங்க என்ன பண்றாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இந்த ஆடை சுதந்திரம் பற்றி பேசுகின்ற பலரும் அப்படி இருப்பதில்லை. அது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு பிள்ளைகளை அடிக்காதன்னு படம் எடுக்கிற எல்லாருடைய பிள்ளைகளும் அப்படி இருக்கிறது இல்லை. அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பல முட்டாள்களுடைய ஏதோ ஒரு காசு சம்பாதிக்கிற வெறிதான் பிள்ளைகளை அடிக்காதீங்க, பிள்ளைகளை திட்டாதீங்க, பிள்ளைகளை அரவணைச்சு கொண்டு போங்க. வெறும் அரவணைப்பு மட்டுமே பிள்ளைகளை சரியா வளர்த்துறாதுங்கிறத நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒரு குழந்தைக்கு தண்டனை கிடைக்கல, ஒரு குழந்தைக்கு திட்டு கிடைக்கல, ஒரு குழந்தைக்கு அடி கிடைக்கல அப்படின்னா அதன் மூலமாக என்ன தீமைகள் விளையுங்கிறதை அந்த குழந்தை தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்காது. அப்போ அந்த குழந்தைக்கு உளவியல் ரீதியான சில மாற்றங்கள் வரணும்னா முதல்ல இந்த தவறுகள் பண்ணும்போது திட்டு கிடைக்கும். அப்ப இதை நம்ம வாழ்க்கையை தவிர்க்கணுங்கிறத முதல்ல கத்துக்கிடுவாங்க. இந்த தவறுகள் செய்தால் அடி கிடைக்கும், அப்ப நம்ம இதை தவிர்த்துக்கணும்னு கத்துக்கிடுவாங்க. காட்டு மரம் மாதிரி பிள்ளைகளை வளர்க்கறதுக்கெல்லாம் இன்னைக்கு பல திரைப்பட கலைஞர்களும் பல முற்போக்கு சிந்தனையாளர்களும் சொல்றது இதுதான். உன் ஆடை உன் உரிமை, நீ எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடு, உனக்கு இப்படிதான் ட்ரெஸ் போடுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. நீ எப்படி வேணாலும் ட்ரெஸ் போடு, தப்பே கிடையாது. அவங்களுடைய பார்வையை தான் அவங்க மாத்திக்க வரும். ஆனா அவங்களுடைய ஆடைகள் சரியாகத்தான் இருக்கும். அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை வளர்க்கும் விதம் சரியாகத்தான் இருக்கும். அப்ப நம்ம எதை மாத்தணும், எங்கிருந்து மாத்தணும்? பெற்றவங்களாய உங்கள்கிட்ட இருந்தா எல்லாத்தையும் நீங்க மாத்தணும். என்ன எப்படி மாத்தணும்? உங்கள் பிள்ளைகளை அதிகப்படியான செல்லம் கொடுத்து கெடுக்காதீங்க. உங்க பிள்ளைகளை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து கெடுக்காதீங்க. உங்க பிள்ளைகளை ரொம்ப ஓவரா திட்டி கெடுக்காதீங்க. உங்க பிள்ளைகளை மூர்க்கத்தனமா அடிச்சு கெடுக்காதீங்க.
உங்க பிள்ளைகள் கேட்கறத நேரம் அறிந்து குறிப்பறிந்து வாங்கி கொடுங்க. உங்க பிள்ளைகள் தவறு செய்யும் போது எந்த அளவுக்கு திட்டணுமோ அந்த அளவுக்கு மட்டும் திட்டி அவங்கள திருத்த பாருங்க. உங்க பிள்ளைகளுடைய தவறு அதிகமாகும் போது எந்த அளவுக்கு கடுமையாக நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு கடுமையாக நடந்து அவங்களை மாற்றுவதற்கான வழியை பாருங்க. உங்க பிள்ளை கெட்டு போயிட்டா நீங்க மட்டும்தான் கஷ்டப்படுவீங்க. டிவியில பேசுறவனோ சினிமா எடுத்து காமிக்கிறவனோ வந்து கஷ்டப்பட போறது கிடையாது. முதலில் பெற்றவங்களாகிய நமக்குத்தான் அந்த அறிவுரைகள் தேவைப்படும். இன்னைக்கு ஒரு மாணவனை பார்க்கிறேன், அவன் கையில செல்போன் வச்சுட்டு இருக்கான், கேம் விளையாண்டுகிட்டு இருக்கிறான். இந்த தூரத்துல என்னுடைய செல்போனை நான் அப்போ வச்சு பார்த்தேன், எனக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவன் ரொம்ப எதை பத்தியும் கவலைப்படாம கிட்ட வச்சு விளையாண்டுகிட்டே இருக்கிறான். அப்போ அவனுடைய கண் கெட்டு போயிடுச்சுங்கிறது கண் கூடு. அதை மாற்ற வேண்டியது யார்? அப்பா அம்மா. பிள்ளைகள் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த செல்பேசி, பிள்ளைகள் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த ஆடைகள், பிள்ளைகள் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த பொருட்கள், பிள்ளைகள் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்றோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு தாய் இருந்தாங்க. தன் மகன் ரொம்ப அடம்பிடிச்சு கேட்டாங்கிறதுக்காக ஒரு விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்தாங்க. அவன் அந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு பதிவு பண்றதுக்காக போக்குவரத்து அலுவலகத்துக்கு போறான். ஏதோ ஒரு ஆவணம் மறந்து விட்டது. போனை காதில் வச்சுக்கிட்டு பைக்கை திருப்பிட்டான். அதை எடுத்து வைங்க, நான் வந்துகிட்டே இருக்காங்கன்னா எதிர்பார்த்து ஒரு பேருந்து. அம்மான்னு அவன் கத்துற அந்த சத்தத்தை அந்த தாய் கேட்டான். ஆசை ஆசையா புள்ள கேட்டானே, அடம்புடிச்சு கேட்டான்னு வாங்கி கொடுத்த இருசக்கர வாகனத்துல போய் அந்த மகன் அங்க சிதைந்து போனான். அவன் அன்னைக்கு காலையில சாப்பிட்டு வந்த சாப்பாடு முதற்கொண்டு அங்க சிதறி கிடந்தது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பிள்ளைகள் எதை கேட்டாலும் வாங்கி தருகின்ற பெற்றோர்களாகிய நாம் தாங்கிறத மறந்துடக்கூடாது. ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும்னா இந்த பொருளை வாங்குறதுக்கான அந்த பணத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிக்கிறீங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? உறவுகளின் முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்களா? நண்பர்களுடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்களா? சமுதாயத்தின் முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்களா? நம்ம சாதியின் முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்துருக்கோம். சாதிங்கிற வார்த்தை தமிழ்லயே கிடையாது. வடமொழியிலிருந்து கடன் வாங்கணும், சாதியையும் கடன் வாங்கணும், சாதிங்கிற பேரையும் கடன் வாங்கணும். இங்க இருக்கின்ற மக்களை நம்ம கொடுத்துக்கிட்டு போறோம். உங்க பிள்ளைகளுக்கு சாதி பெருமையும் குடி பெருமையும் சொல்றதுக்கு பதிலா சமுதாய பெருமைகளை சொல்லிக் கொடுங்க. இந்த சமுதாயத்தில் நம்மெல்லாம் ஒரு அங்கம், இந்த சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், நல்லா முன்னேறணும். அடுத்த மாதிரி நம்ம மேல முன்னேறதுக்கான வழியை தான் பார்க்கணும், கீழே நிற்கக்கூடாது. சொல்லிக் கொடுங்க, எப்படி படிக்கணும், எப்படி பேசணும், எந்த நேரத்துக்கு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எதை எதை சாப்பிடணும், இதெல்லாம் சொல்லும்போது எதை எதை தவிர்க்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நன்கு வளர்கிற ஒரு தேக்கு மரம் நல்லபடியா வளரணும்னா கழிச்சு விட்டுத்தான் இருக்கணும். சில முட்டாள்கள் போல கழிக்காத அது அப்படியே வளர்ந்து மேலே வந்துருக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த சவுக்கு மரத்தினுடைய தேவையற்ற கிளைகளை கழிச்சாதான் அது மரம் நெடு நெடுன்னு வளரும். நாளைக்கு அதை வைத்து ஏதாவது நீங்க வைத்து சாப்பிட முடியும். வளைஞ்சு நெளிஞ்சும் கண்ணாப்பான்னு ஒரு தேக்கு போச்சுன்னா வேலைக்காக அந்த மரம் போங்கன்றுவாங்க. உங்க பிள்ளைகளும் அப்படித்தாங்க. சமுதாயத்துக்கு உதவாது உங்க பிள்ளை போங்கன்னு சொல்லி பிடிச்சி ஜெயில போட்டுருவான். இல்லைன்னா அந்த பிள்ளை எங்க மூடத்துக்கு போயிடுவான். இல்லை அந்த பிள்ளை சமுதாயத்துக்கு உதவாத ஒரு மகனாக போயிடுவான், மகளாக போயிடுவான். சில நேரங்கள்ல நம்ம கடினமான முகம் காண்பித்துதான் ஆக வேண்டும். வாத்தியார் திட்டான், வாத்தியார் அடிச்சிட்டான், பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது. நீ எப்படி என் பிள்ளைய அடிச்சு, நீ என் பிள்ளைய ஏன் கண்டிச்சு, என் பிள்ளைய திட்டு, உனக்கு என்ன வயசு, என் பிள்ளை என்ன மாதிரி திட்டுவ, உன்னை பார்த்தாரும் தீர்த்தாரும் வெளியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற பெற்றோர்கள் தான் இன்னைக்கு பெருகி இருக்கிறீங்க. இதன் காரணமாகவே ஆசிரியர் தன் கடமையை மறந்துட்டு ஒதுங்கி போறாங்க. முதல் அறிவுரை தேவைப்படுவது உங்களுக்கு, அடுத்த அறிவுரை தேவைப்படுவது ஆசிரியர்களுக்கு. நீங்க ரெண்டு பேரும் சரியா இருந்தீங்கன்னா மூன்றாவதாக இருக்கிற காவல்துறையினருக்கு இங்க வேலையே கிடையாது. ஆனா இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, போதைப் பொருட்களை பயன்படுத்துறது, மனதுக்கு மிகவும் ஒவ்வாத செயல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இளம் பிராயத்திலே குற்றவாளிகளாகிறார்கள், கொலைக்காரர்களாகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவனை இல்லை இவளை இவங்க அப்பம்மா எப்படி வளர்த்தாங்களோ, ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அந்த பேர் நமக்கு வேணாம்னா நம்ம குழந்தைகளை சின்ன வயசுல இருந்தே கண்டிக்கணுமா இல்லையா, தட்டி கொடுத்து வளர்க்கணுமா இல்லையா? ஒரு குழந்தைக்கு நீங்கள் தான் தோழன் தோழி, நீங்கள் தான் உறவினர்கள், நீங்கள் தான் இந்த உலகம். உங்கள் மூலமாகத்தான் உங்க குழந்தை உலகத்தை பார்க்கறதுங்கிறத மறந்துட வேண்டாம். பொய் சொல்லணுமா உங்க குழந்தைங்க மாதிரி சொல்லாதீங்க. சண்டை போடணுமா உங்க குழந்தைங்க மாதிரி சண்டை போடாதீங்க. அடுத்தவங்களை புறம் பேசுறது உங்க குழந்தைங்க மாதிரி வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் உங்ககிட்ட புள்ள கத்துக்கும் போது நாளையாக ஒரு இடத்துல பயன்படுத்தி பார்ப்பாங்கிறத மறந்துட வேண்டாம். சமுதாயம் நல்லா இருக்க வேணும்னா குழந்தைங்க நல்லா இருக்கணும். குழந்தைங்க நல்லா இருக்கணும்னா பெற்றவங்க தன்னுடைய கடமையை மறக்காமல் கண்டிப்பை காட்ட வேண்டும். அப்படி காட்டாமல் இருக்கும்போது அந்த குழந்தை சமுதாயத்துக்கு ஒவ்வாத ஒரு குழந்தையா போயிடும். அப்போ இந்த சமுதாயத்தை கெடுக்கிற மிக முக்கியமான ஒரு வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தான் கண்ணு, உன் எதிர்காலம் நல்லா இருக்கும் தானே சம்பாதிக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தரேன். இந்த வார்த்தையை நீங்க சொல்லும்போது அந்த குழந்தை கேட்டு போகுது. நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தான், ஆனா நீ சரியா படிக்கலன்னு எதுவும் உனக்கு கிடைக்காது தம்பி, நீ சரியா இல்லைன்னா எதுவும் உனக்கு கிடைக்காதும்மா. சொல்றேம்மா, கண்டிக்கிறோமா? அந்த பழக்கமே கிடையாது.
சமுதாயம் முன்னேறதுக்கு முதல்ல பெத்தவங்களாகிய நம்ம மாற வேண்டியது இருக்கு. நம்ம மாறினா ஆசிரியர்கள் மாறிடுவாங்க. ஆசிரியர்களும் நீங்களும் கைகோர்க்கும் போது மாணவ பருவம் பாதுகாக்கப்படும். மாணவ பருவம் பாதுகாக்கப்படுதுன்னா அவங்களுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமையும். தயவு செய்து காசுக்கு மாரடிக்கிற யாரையும் நம்பி, அவங்க எடுக்கிற திரைப்படங்களை நம்பி, எவனோ ஒருத்தர் சொல்ற கதைகளை நம்பி எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீங்களே கெடுத்துறாதீங்க. கண்டிப்பும் தண்டிப்பும் சரிவிகிதத்தில் தேவைப்படுகிறது. செல்லமும் மகிழ்ச்சியும் சரிவிகிதத்தில் தேவைப்படுகிறது. ஆட்டமும் பாட்டமும் சரிவிகிதத்தில் தேவைப்படுகிறது. உங்கள் பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதற்கு எது மிகுந்தாலும் எது குறைந்தாலும் பிள்ளைகளுடைய அணுகுமுறையில் மாற்றங்கள் நிகழும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாளைய சமுதாயத்தை நல்லபடி வளர்ப்பதற்கு முதலில் பெற்றோர்களாகிய நாம் மாற வேண்டும் என்பதை நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.